தென்னகத்தின் காசி. இந்த கோயிலை ஏன் தென்னகத்தின் காசி அப்படின்னு அழைக்காங்க அப்படின்னா, இந்த கோயிலை தாண்டுறதுக்கு பல சுடுகாடுகளை தாண்டணும் அப்படின்னா தான் அந்த கோயிலை போய் பார்க்க முடியும். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, தென்காசி மாவட்டம் சாம்பூர் வடகரையில் தான் அந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா, 1200 ஆண்டுகளுக்கும் பழமையானதும், அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை சாம்பவர் மூர்த்தியும் அகத்திய முனிவரும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு கோயில் அப்படிங்கிற அரசு தரப்போட ஆவணங்கள் சொல்கிறது. இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னா, குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு இங்கே வந்து தரிசனம் பண்ணால் குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இங்கே உள்ள மக்களால் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் ஒரு தனிநபரால் புனரமைக்கப்பட்டு தற்போது மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயில் வந்து சிவராத்திரி அன்னைக்கு மிகப்பெரிய அளவில் திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாக பார்க்கப்படுகிறது. இந்திய மன்னனான அரிகேசரி தேவர் என்ற பராக்கிரம பாண்டியன் கட்டிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தை விட இந்த கோவில் கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளுக்கு முன்னாலே உருவாக்கப்பட்ட ஒரு கோயில் அப்படிங்கிறத கல்வெட்டு மூலமாக அரசு தரப்பில் தெரியப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுடைய சில வரலாற்று ஆவணங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படின்னா, அனுமன் தான் இந்த சிவனுக்கு தீர்த்தம் கொண்டு வந்தார். அந்த தீர்த்தம் இன்றைக்கும் வத்தாத அளவில் ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை இங்குள்ள மக்கள் அனைவரும் நம்மகிட்ட வந்து சொல்லிக்கிட்டாங்க. இந்த கோயிலுக்கு நம்ம சாமி கூட வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படின்னா, பிரதோஷ நாட்கள்லையும் இல்லை கார்த்திகை மாதங்கள்லையும் இல்லை பௌர்ணமி அமாவாசை நாள்லையும் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த கோயிலோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசியில இருந்து சுரண்டைக்கு வரக்கூடிய வழியில் தான் இந்த கோயில் இருக்குது. சிலர் இந்த கோயிலுக்கு வருவதனால மறுஜன்மம் கிடையாது அப்படின்னு சும்மா கட்டுக்கதையில் அவுத்து விட்டாங்க. அந்த மாதிரியான எந்த ஒரு செய்தியையும் நம்ப வேண்டாம். இந்த கோயிலுக்கு வாங்க, உங்கள் வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறதான் வந்து இங்கே உள்ள மக்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. வெட்டி கதைகளை நம்புறதை விட வந்து சிவனை வணங்கிட்டு போவோம். நன்றி, வணக்கம். மற்றொரு காணொலியில் சந்திப்போம்.